எஸ்ஆர்எம் கல்லூரியிலிருந்து சட்டம் படிக்கக்கூடிய யாசர் அரஃபத் அவர்கள் வருகிறார்கள். கைத்தட்டி அவரை நாம் வரவேற்போம். இன்றைய தலைமுறையினருக்கு சுத்தமாக விழிப்புணர்வு இல்லை என்று பேச வருகிறார்.
சகோதரிகளே, யார் எவ்வளவு பொய்களை சொன்னாலும் நீதியின் பக்கம்தான் எனது தீர்ப்பு இருக்கும் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையில் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தினுடைய துவக்கத்திலே ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு இருக்கு. நீங்க இரவு நேரங்கள்ல நிலாவை பார்த்திருப்பீங்க, பகல் நேரங்கள்ல நிலாவை பார்த்திருக்கீங்களா?
இல்லையே, பகலில் நான் பா எப்படி பார்க்க முடியும் பகலில்?
அது பார்க்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அரிதானதிலும் அரிது நடுவர் அவர்களே. இங்கு பாருங்கள், எத்திராஜ் கல்லூரியிலே எத்தனையோ நிலாக்கள் ஒரே சபையிலே ஒன்று கூடி மினுமினுக்கக்கூடிய வகையில் சூரிய வெளிச்சத்தை விட இந்த நிலாக்களின் வெளிச்சம் மேடையில் இருக்கக்கூடிய நமது கண்களை பூர்விக்கக்கூடிய வகையில் இருக்கிறதே, பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பு மீண்டும் நமக்கு கிடைக்காது.
பாருங்க, எல்லா நிலாக்கள் அப்படி- நான் ஏதோ நட்சத்திரங்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க சிதறி என்று நினைத்தேன், ஆனால் நிலாக்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆ
அப்ப இந்த நிகழ்வில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொன்னா, இன்றைய இளைய தலைமுறையினருக்கு உணவு பற்றிய விழிப்புணர்வு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்துல உணவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எதற்காக பயன்படுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நாம் வாழணும் அப்படின்னு சொன்னா அந்த வாழ்க்கை ஆரோக்கியமானதா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு ரொம்பவே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு சாப்பிடக்கூடிய உணவு அந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்தா, ஒரு இளைஞனா எனக்கு தெரியும், இளைஞர்களாக கூடியிருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு சாப்பிடக்கூடிய உணவு ஆரோக்கியத்தை தருதா? இன்னைக்கு இளைய வயதிலேயே எத்தனையோ நபர்கள் எத்தனையோ கஷ்டங்களெல்லாம் அனுபவிக்கிறோம். சின்ன விஷயமா இருக்கும், அதுக்கு பெரிய அளவுல பதட்டப்பட்டிருப்போம், தேர்வுல தான் தோல்வி அடைஞ்சிருப்போம், ஆனா அதுக்கு போய் மரணத்தை தீர்வா காண்டிக்கிட்டு போய் தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்லாம் தோணும். அப்ப இந்த மாதிரியான தோன்றதெல்லாம் எதனால நமக்கு தோன்றுது அப்படின்னு சொன்னா, நாம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கம் இன்றைக்கு சரியாக இல்லை என்பதுதான் முதல் வாதம். அதே நேரம் ஒரு உணவை நம்ம சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா அந்த உணவுல மருத்துவர்கள் சொல்றாங்க கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும், தண்ணீர் சத்து இருக்கணும், விட்டமின் சத்து இருக்கணும், கொழுப்பு இருக்கணும், தாதுக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நாம சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் எல்லாம் இருக்கா? உதாரணத்துக்கு ஸ்நாக்ஸ் நம்ம எல்லாருமே சாப்பிடுவோம். இந்த சபையில கூட நம்ம பல கடைகள்ல போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம எத்தனையோ நபர்கள் ஜங்க் ஃபுட் அப்படின்னு சொல்றதை சாப்பிடுவோம். நடுவர் அவர்களே, ஆரம்ப காலத்துல நல்ல உணவுகளை உண்டவங்க இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலாம் பாருங்க, நம்ம வாய்க்குள்ளேயே போலனாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் அமுக்கியாச்சும் உள்ள தள்ளிடணும்னு சாப்பிடக்கூடிய பர்கரை எடுத்துக்கோங்க. அதே போல பீஸா, நடுவர் அவர்கள் சொன்னார்கள் பீஸா இல்ல பீஸா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த பீஸாவை சாப்பிட்றதா இருக்கட்டும், கடையில வேகாமலே அவசர அவசரமா போட்டு தர ஃப்ரைட் ரைஸா இருக்கட்டும், அதுல பத்து நாளைக்கு முன்னாடி வச்ச சிக்கனை இப்ப வரைக்கும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு இடத்தை எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கு சாப்பிடக்கூடிய உணவு பழக்க முறை சரியில்லை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமா, இந்த மாதிரி உணவை சாப்பிட்றனால என்ன பிரச்சனைலாம் வருதுன்னு சொல்றாங்க. என்ன மாதிரிலாம் வருதுன்னா, மூளையில வேதியியல் மாற்றங்கள் வருது இந்த மாதிரியான உணவுனால. அதே போல ஒரு மனிதனுக்கு மன அழுத்தம், ஆரம்பத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையும் சகித்து கொள்ளக்கூடிய பழக்கம் இருக்கும். ஆனா இன்னைக்கு கல்லூரி மாணவர்களா இருப்போம், காதலிச்சுக்கிட்டு இருப்போம், ஆண்களை காதலிப்போம், பெண்களை காதலிப்போம். அப்படி காதலிக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண் வாட்ஸ்அப்ல நம்மள பிளாக் தான் பண்ணியிருப்பா, திருப்பி நம்மள அன்பிளாக் பண்ணிருவா. ஆனா அதுக்குள்ள ஒரு ஆண் எடுக்கக்கூடிய முடிவு என்ன? ஐயோ பிளாக் பண்ணிட்டா போச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை நம்மள பிடிக்காம பிளாக் பண்ணிட்டாளா, இல்லாட்டி ரெவி அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டர் குறுக்குல வந்து நம்ம ஆளை தூக்கிட்டு போயிட்டானா அப்படிங்கிற குழப்பத்திலே பல ஆண்கள் இன்னைக்கு மன அழுத்தத்தால தற்கொலை செய்யறோம். அப்ப இந்த மாதிரியான தற்கொலை கூட இன்னைக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவு முறையால தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்கன்னா, நடுவர் அவர்களை யோசித்து பாருங்கள், நாம் சாப்பிடக்கூடிய உணவு ஆராய்ச்சியானதா? அதே போல இங்க காதலிக்கக்கூடியவங்க யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா கை தூக்குங்க. ஆசிரியர்கள் யாரும் இல்லை, பெருசா கண்டுக்க மாட்டாங்க. அப்ப காதலிக்கக்கூடிய நேரத்துல பாய் ஃப்ரெண்டு உங்களுக்கு ஆசாசையா ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுப்பாரு, ஒரு இனிப்பை வாங்கி கொடுப்பாரு. நம்மளும் பாய் ஃப்ரெண்டு தானேன்னு வாங்கி சாப்பிடுறோம். ஆனா இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த இனிப்பு வகையால் உங்களுக்கு நரம்பியல் கோளாறுகள் ஏற்படும். நம்ம வாங்கி சாப்பிட்ற சாக்லேட்னால நமக்கு நரம்பியல் கோளாறுகள் வரும்னா யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பாய் ஃப்ரெண்டு நம்மளுக்கு நல்லதுக்காக கொடுக்குறானா இல்ல வேற ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணிட்டு போறதுக்காக நம்மளை கொல்ல பாக்குறானா அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்க. இன்னும் நாம ஏன் இந்த இளைஞர்கள்ட்ட விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு சொல்றோம்னா, ஆரம்ப காலத்துல வாழை இலையில சாப்பிடுற பழக்கம் இருக்கும். நடுவர் அவர்களை நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
என்னது?
வாழை இலையில சாப்பாடு சாப்பிடுவோம்.
நிச்சயமாக வாழையில நிறைய சாப்பிட்ருக்கேன்.
அப்ப இன்னைக்கு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை பாருங்க, ஒரு பிளாஸ்டிக் தட்டுல சாப்பிடுவோம். ஒரு டீ கடையில போய் ஒரு டீ வாங்கி குடிக்கணும்னா கூட நமக்கு அவங்க பிளாஸ்டிக் கப்ல கொடுப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அப்போ ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, அந்த மாதிரியான பிளாஸ்டிக் கப்ல நீங்க சாப்பிடுறீங்கன்னு சொன்னா அந்த பிளாஸ்டிக் கப்ல அந்த சூட்டை தாங்கிறதுக்காக மெழுகை சேர்த்திருப்பாங்க. இந்த மெழுகோட நீங்க அந்த சுட சுட இருக்கக்கூடிய டீயை குடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய வயிற்றுக்குள்ள போயிட்டு அது அவ்வளவு சீக்கிரம் செரிமானத்தை ஏற்படுத்தாது, இதனால உங்களுடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல நியூஸ் பேப்பர் வடை ஒரு வாங்கிட்டோம்னு சொன்னா சரி, ஒரு பஜ்ஜியை வாங்கிட்டோம்னு சொன்னா சரி, உடனே அதை எப்படி சாப்பிடுவோம்? ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து அதுல வச்சு கசக்கி புளிச்சு அதுல இருக்கக்கூடிய ஆயிலெல்லாம் ஃபில்டர் பண்ணி சாப்பிட்றோம்ல. இப்ப அதுக்கு சொல்றாங்க, அந்த நியூஸ் பேப்பர்ல இருக்கக்கூடிய இங்க்லாம் உங்களுடைய உடலை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும், அதனால நியூஸ் பேப்பர்ல வச்சு சாப்பிடாதீங்கன்னு சொல்றாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர உலகத்துல வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, கல்லூரிக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, குறிப்பா ஐடி ஃபீல்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே முப்பது செகண்ட் தாங்க மெட்ரோ ட்ரெயின் நிற்கும். இதுக்குள்ள போயிட்டு என்னால ஒரு இட்லி கடையில நின்று சுட சுட இட்லியை சாப்பிட முடியாது, கிடைக்கிறத தின்னுவோன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வாங்கிட்டு அறக்க பறக்க ஓடி போய் மெட்ரோ ட்ரெயின்ல ஏறுறதுக்குள்ள அவங்க சாப்பிடக்கூடிய உணவு அவங்களுடைய வாழ்க்கையவே அழிச்சிருது. முன்னாடி எல்லாம் நூறு ஆண்டு காலம் எண்பது ஆண்டு காலம் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்தாங்க. இன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நூறு ஆண்டு காலம் வாழ்ந்துட்டாருன்னு சொன்னா அது பெரிய கிண்ண சாதனை அப்படின்னு பேசப்படுற அளவுக்கு மாறி இருக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நாற்பத்தி ஐந்து வயதிலே ஐம்பது வயதிலே மரணத்தை தழுவுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இன்றைக்கு நாம் சாப்பிடக்கூடிய உணவு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு பார்த்தோம் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, ஆரம்ப காலத்துல நம்ம ஒரு சாப்பாடு வாங்கினோம்னா கீழே குனிஞ்சு காக்காக்கு சோறு போடுவோம், பார்த்துருக்கீங்களா? அந்த காக்கா கொஞ்சம் சாப்பிடட்டுமே, ஒரு வாயில்லா ஜீவன் சாப்பிட்டுட்டு போட்டுமே அப்படின்னு நினைப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எதற்காக சாப்பிடுறாங்க தெரியுமா? அவங்களுக்கும் தெரியும் நல்ல சாப்பாடை சாப்பிடணும், நாம சாப்பிடக்கூடிய இந்த பர்கரா இருக்கட்டும் சாண்ட்விட்சா இருக்கட்டும் இதெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியம் இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் ஏன் தெரியுமா சாப்பிடுறாங்க? ஆரம்ப காலத்துல குனிஞ்சு காக்காக்கு சோறு போட்ட காலம் போய் இன்னைக்கு ஒரு சாப்பாடை வாங்கினா உடனே இளைஞர்கள் வானத்தை மே மேலே தாக்கி தூக்கிடுறாங்க. ஏன்? எடுத்து ஒரு ஸ்னாப் ஒன்று போட்டுறணும், அப்படி இல்லாட்டி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரியை போட்டுறணும். இதற்காக தான் இன்றைக்கு இளைஞர்கள் சாப்பிடுகிறார்களே தவிர உடல் ஆரோக்கியத்திற்காக சாப்பிடல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். பிரியாணி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்கெல்லாம் இங்க பிரியாணி பிடிக்கும்? அப்போ பெரும்பாலான பிரியாணி எப்படி பிடிக்கும்னு சொன்னா, நம்ம கூட ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு இருப்பான். அவன் உயிரோட இருக்கானா இல்லையா அதெல்லாம் தெரியவே தெரியாது. அவன் பேர் என்ன அது கூட மறந்துருக்கும். ஆனா அந்த ரம்ஜான் தினம் வந்துருச்சுன்னு சொன்னா, பக்ரீத் தினம் வந்துருச்சுன்னு சொன்னா உடனே காலையில மெசேஜ் போகும், மச்சான் எப்படி இருக்க, என்ன மறந்துட்ட பாத்தியா, நம்மளாம் அப்படியா பழகணும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போகும். அப்ப எதுக்காக இந்த பேச்சுன்னு சொன்னா அவங்கிட்ட இருந்து பிரியாணி கிடைக்கும், ஒரு தூக்கு சட்டியில கொடுத்துட்டு வருவான். இல்லாட்டி நம்மளே கேட்போம், நீ கொண்டு வரியா இல்ல சட்டியை தூக்கிட்டு நானே உன் வீட்டுக்கு வருவா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு பிரியாணி எல்லா நபர்களுக்குமே பிடிக்கும். அப்ப இந்த பிரியாணியை எந்த நேரத்துல சாப்பிடணும்னு சொன்னா,
யாசர் அராஃபத் வந்து அவரே ஒரு பாய் என்பதனால அவருக்கு வந்து பாடுபட்டிருக்காரு. நிறைய பேர் ஃபோன் பண்ணி, உங்களுக்கு ஏதாவது கால் வந்திருக்கா அப்படி?
பல பல நேரங்கள்ல நடுவர் அவர்களே, பத்தாம் வகுப்புல கூட படிச்சிருப்பான், இப்ப கல்லூரியில ஐந்தாம் வகுப்பு படிச்சு ஃபிஃப்த் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஃபைனல் இயர். இந்த நேரத்துல போன் அடிப்பான். நடுவுல நான் என்ன படிக்கிறேன், எங்க போனேன், ஊர்லயே அந்த பையனை காணுமே, வெளியூருக்கு போனானே, என்ன ஆச்சு எதுவுமே தெரியாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா உடனே போன் வரும். பெருநாள் அன்னைக்கு, பக்ரீத் அன்னைக்கு போன் வரும். வீட்டுல மட்டன்
அப்போ வந்து அது வந்து பிரியா நட்பு கிடையாது, பிரியாணி நட்பு மட்டும்தான்.
பிரியாணிக்காக நட்பு தான் நடுவர் அவர்களே.
சரியா?
இன்னைக்கு அந்த பிரியாணிக்காக தான் நட்பு நீடிச்சு நிலைச்சிருக்குது. அப்ப இந்த பிரியாணியை மதியான நேரத்துல தான் சாப்பிடணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா, இளைஞர்கள் எல்லாருமே ஒரு மாடர்னா இருக்கணும், வித்தியாசமா இருக்கணும்னு சொல்றதுக்காக சென்னையில மூன்று மணிக்கு பிரியாணி சாப்பிட போறாங்க தெரியுமா நடுவர் அவர்களே? மூன்று மணிக்கு போய் அந்த நேரத்துல அந்த பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு அதை ஒரு ஸ்டோரி போட்டோம்னா, ஓ நம்ம ஃப்ரெண்டு மூணு மணி பிரியாணிக்கெல்லாம் போயிருக்காம்பா, என் கூட இருக்கிற பொண்ணு அவன் ஆளு எங்கெல்லாம் கூட்டிட்டு போறான் பாரு, நானும் இன்னும் கமிட் ஆகாம சிங்கிளாவே கிடக்கிறேன்னு சோகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர்.
கவலைப்படாதீங்க, இந்த நிகழ்ச்சியில் கமிட் ஆகிடுவீங்க நீங்கள். சரியா? நிறைய பேர் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சரியா? ஆ.
கல்யாண மாலை நிகழ்ச்சிக்கு வந்த மாதிரி ஒரு
ஓ, கல்லூரி நிகழ்ச்சிக்கு வந்தோமா கல்யாண மாலைக்கு வந்தோமான்னு தெரியல.
அது அந்த மாதிரி இருக்கு நடுவர்களே.
ஆ.
அப்ப அந்த நேரத்துல சாப்பிடக்கூடிய பிரியாணி உடல்ல செரிமானம் ஆகுமா அப்படின்னா மருத்துவர்கள் சொல்றாங்க, அந்த உணவு அப்படியே வயிற்றுல இருக்கும். மூன்று மணிக்கு சாப்பிட்டுட்டு நீங்க போய் தூங்குறனால காலையில வரக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி எத்தனை பேர் பார்க்கறான் அப்படிங்கிற செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம இறந்து போயிட்டோங்கிற செய்தியை இந்த ஊரே பார்க்குற அளவுக்கு அந்த பிரியாணியை சாப்பிட்டனால பல இளைஞர்கள் இன்னைக்கு இறந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இதனால தான் சொல்றோம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இடத்துல உணவு குறித்த விழிப்புணர்வு என்பது அறவே இல்லாம போயிருச்சு. ஒரு மாடனுக்காக பல மக்களுக்காக இன்னைக்கு சாப்பிடக்கூடிய வகையில தங்களுடைய பழக்கத்தை மாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத எங்கள் தரப்பினுடைய முதல் வாதமாக கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி. இந்த விழிப்புணர்வைத்தான் யாசர் அரபத் அவர்கள் விதைத்திருக்கிறார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். அதனால் பட்டிமன்ற முறைப்படி மீண்டும் ஒரு வாய்ப்பு தலைவருக்கு தரப்படுகிறது. யாசர் அரபத் இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளராக இதுவரை பேசினதனுடைய ஒட்டுமொத்த கருத்தாக தன்னுடைய கதுவை பதிவு செய்கிறார்.
எதிரணியில இருக்கக்கூடிய நாலு நபர்களுமே சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு பேசிட்டு போனாங்க. ஆனா அது எல்லாமே ஆக்ஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஏன் சொல்றேன்னா, எதிரணியில இருக்கக்கூடிய எதிரணியினுடைய தலைவர் விஷால் அவங்க சொன்னாங்க, நான் டயட்ல இருக்கிறேன், உடலை பாருங்க எவ்வளவு ஆரோக்கியமா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை நடுவர் அவர்களே, வாரணம் ஆயிரம் படம் திருப்பி ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்தை பார்த்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்த எல்லாரும் ரிசொல்யூஷன் ஒன்று எடுப்போம்ல, அதே மாதிரி நானும் இந்த ஆண்டுல இருந்து ஜிம்முக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசல்யூஷன் எடுத்துட்டு ஒன்னாம் தேதியில இருந்து ஜிம்முக்கு போயிட்டு மேகனா மேகனான்னு தம்புச்ச தம்புல தூக்கிட்டு இருக்கிறாரே தவிர உடலை ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. அதே நேரம் இன்னைக்கு நடுவர் அவர்களே பல முதியோர்களை பார்க்க முடியும். இந்த பார்க்கு பூங்காலெல்லாம் இருப்பாங்க. முன்னாடிலாம் முதியோர்கள் எப்படி பேசுவாங்கன்னு சொன்னா, பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய பேர குழந்தைங்க எப்படி இருக்கிறாங்க, உங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, உடல் ஆரோக்கியம் எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இப்போ இரண்டு முதியோர்கள் பூங்காவில் சந்திச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு நபர்களுமே பேசக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த முதியோர் அவரை பார்த்து கேட்பாரு, அப்புறம் காலைல செக்கப் போனீங்களா, பிபி எவ்வளவு இருக்கு, சுகர் எவ்வளவு இருக்கு, ஐநூறு தாண்டிருச்சா, சீக்கிரம் குறைங்க, இல்லாட்டி நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வர மாதிரி ஆயிரும் என்று சொல்லக்கூடிய அளவில் இன்னைக்கு முதியோர்களுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. ஏன்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவினுடைய முறை எப்படி. அதே போல நடுவர் அவர்களே, நம்மளுடைய வீட்டுல வயசானவங்களா இருப்பாங்க. நம்மளுடைய தாத்தா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னா பாட்டி வந்து வெத்தலை பெட்டியோட உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, புருஷனுக்கு எடுத்து கொடுக்கணும்னு. இப்பவும் நம்மளுடைய வீட்டுல தாத்தா பாட்டி இறந்துருப்பாங்க. அடுத்த ஜெனரேஷன் நம்மளுடைய அப்பா அம்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்பா சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு, அம்மா வெத்தலையே கொடுக்கல, அதுக்கு பதிலாக மாத்திரை போட்டு எடுத்துக்கிட்டு இந்தாங்க இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மருத்துவர் போட சொன்னாருன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரிலாம் எதுக்காக செய்யறாங்கன்னு சொன்னா உணவு பழக்க முழக்கை நம்மளுடைய வாழ்க்கையில மாறிக்கிட்டு இருக்கு. அது மாறுறனால சரியான விழிப்புணர்வு இல்லாதனால இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இறுதியாக ஒன்னே ஒன்ன சொல்லி நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சர்வதேச உணவுப் பொருட்கள் ஒழுங்குமுறை மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடு நம்மளுடைய இந்தியாவில் டெல்லியில ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு நடந்துச்சு. இந்த மாநாட்டில் உலக அளவில் சொல்றாங்க, கிட்டத்தட்ட அறுபது கோடி பேர் இந்த உலக அளவில் தரமற்ற உணவுகளை உண்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உலக அளவிலே நாலு புள்ளி ரெண்டு லட்சம் நபர்கள் இந்த உணவுப் பொருட்கள் சரியில்லாத காரணத்தினால் உண்டு மரணத்தை தழுவி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு முறை சரியில்லை அப்படிங்கிறத எங்களுடைய அணியினுடைய தரப்புல சொல்லல, உலக மாநாட்டில் ஒரு நபர் சொல்றாருன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய உல உணவு முறை சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நடுவரா இருக்கக்கூடிய நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. எதிரணியில இருக்கக்கூடியவர்கள் தப்பான திசையில இருக்கிறாங்க, தப்பான எண்ணத்துல இருக்கிறாங்க. ஆனா நல்ல பேச்சாளர்கள் இவங்களும் எங்களை போலவே நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தரமான உணவை உண்ண வேண்டும். அதற்கான விழிப்புணர்வு எங்களிடத்திலிருந்து நாங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான். ஏன்னா திருப்பி திருப்பி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு விழிப்புணர்வு இருக்குல்ல, நீங்க வந்து பேசுறீங்களே, எங்களுக்கு இருக்குமா, உங்களுக்கு இல்லல, அதை சொல்லி கொடுக்க தான் நாங்க நான்கு நபர்களுமே கலந்து வந்திருக்கிறோன்றதை சொல்லி உணவு பற்றிய விழிப்புணர்வு இன்றைக்கு சமூகத்தில் இல்லை என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
விஷா இல்லை என்ற அணியினுடைய தலைவர் யாசர் அராபத் அவர்களுக்கு திரு குமணன் ஐயா அவர்கள் இப்போது நினைவு பரிசினை வழங்குகிறார். அடுத்ததாக மாலினி அவர்களுக்கு நினைவு பரிசினை ஐயா அவர்கள் வழங்குகிறார்.